அனைவருக்கு வணக்கம். நீ நான் காதல் promo அபி வந்து மீடியாக்காரங்களை வந்து போனதை நினச்சி கவலையோடு இருக்காங்க. பாட்டி இருந்துட்டு இங்கே பாத்தி அபி, இப்போ தேவையில்லாத பிரச்சனை பற்றியா ஆரம்பத்துலேருந்து சொன்னேன், கொஞ்சம் யோசிமா யோசிமான்னு சொல்லிட்டு, ஆனால் அப்போல்லாம் கேட்கல. இப்போ பார்த்தியா ஒன்று போனால் ஒன்று பிரச்சனை லைனாக வருது. எல்லாமே உங்கள் நல்லதுக்காக தானே சொல்கிறோம், ஏதோ நாங்கள் உங்கள் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்காக சொல்கிறோன்ற மாதிரி நினச்சிங்க. ஆனால் இப்போ பார்த்தியா எவ்வளோ பிரச்சனைன்றாங்க. இல்லை அது வந்து என்ன வந்து போய் எதுவாக இருந்தாலே சொல்கிறத கேட்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கவலையோடு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பார்த்தியா பாட்டியோட மனசெல்லாம் கூட கவலைப்படுது. ஆனால் நீ ஏன் இப்படி இருக்கட்டு தெரியல அபி அப்படின்ட்டு அணுவும் பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. ராகவ வந்துட்டு இங்கே பாரு அனு, நீ எடுக்கிற முடிவால எல்லாமே தப்பாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு ராகவ அபி கிட்ட ரொம்பவே கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சமாச்சும் யோசிச்சு முடிவெடு, எல்லாரையும் கஷ்டப்படுத்தணும்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்துலையுமே வந்து எல்லாரையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க, ஆனால் ஏன் இப்படி இருக்குன்னு ஒன்றுமே புரியவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க ராகவ். நல்லா யோசிச்சு முடிவெடு அபி, நீ உன் இஷ்டத்துக்கு முடிவெடுக்காத, நீ எடுத்த முடிவால பாட்டி எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாத்தியா அப்படின்ட்டு நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. அப்போ என்ன முடிவு எடுக்கிறதுனே தெரியல, அந்த அளவுக்கு ஃபீலிங்கில் இருந்துகிட்டு இருக்காங்க அபி. அபியோடைய முடிவு அடுத்து என்னவா இருக்க போகுது, ராகவ் கூட சேர்ந்து வாழுவாங்களா இல்லையான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.